Hello buddies, welcome to TOPPERS TNPSC. இந்த வீடியோவில் நம்ம 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தோட புக் பேக் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இகழ்வாரை பொறுத்தல் தலை, இதில் எந்த தலை வரும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல இருக்க லை தான் வரும். இரண்டாவது ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு, இதில் எந்த ரூ வரும் அப்படின்னா முதல்ல இருக்க ரூ, ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் அப்படிங்கிற இந்த ரூ தான் வரும். அடுத்ததாக திருக்குறளில் இருக்க அறம் பொருள் இன்பம் இதை கேட்டிருக்காங்க. திருக்குறளில் அறம் அப்படிங்கிறது மொத்தம் 38 இருக்குது, பொருள் அப்படிங்கிறது 70, இன்பம் அப்படிங்கிறது 25 இருக்குது. அடுத்ததாக எதுகை சொற்களை எடுத்து எழுதி எழுதுக. இதில் என்ன அப்படின்னா எதுகை சொல் மிகுதியான், இதில் கு எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்று வருது கு, மிகுதியான் மிக்கவை இக்கு இருக்குது அதனால் வரும். இது கா வரிசையில் வருது அதனால் வரும். மிகுதியான் தகுதியான் இதுவும் மிக்கவையும் வரும். அடுத்த அவ்வளவுதான் இருக்குது. அடுத்ததா அகழ்வாரை தாங்கும், இதில் அகழ்வாரை இகழ்வார் அப்படின்ல கா கான்னு இருக்குது, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததா மாறியுள்ள சீர்களை ஒருங்கைப்படுத்தி எழுதுக. இதில் என்னன்னா பொறுத்தல் முதல்ல வரணும். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படிங்கிறதான் வரணும். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்னு வரணும். அடுத்ததா பொருள் வேறுபாடு இருந்த பொறுத்தல் அப்படி இல்லை, முதல்ல இருக்க பொறுத்தலுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா சகித்தல் அப்படின்னு பொருள், சகித்தல். இரண்டாவது இருக்க பொறுத்தலுக்கு இணைத்தல் அப்படின்னு பொருள், இணைத்தல். அடுத்ததா இரத்தல் இரத்தல் அப்படிங்கிற இரண்டு பொருளுக்கு இரத்தல்னா மரணம், இன்னொரு இரத்தல் அப்படிங்கிறதுக்கு பிச்சை எடுத்தல் அப்படின்னு சொல்லலாம், அல்லது இறந்து கூறுதல், பிச்சை எடுத்தல். அதையே ஞாபகம் வச்சுங்க, ஏன்னா நமக்கு மறந்துவிடும் பிச்சை எடுத்தல். மூன்றாவது நிறை நிறை, இது என்ன அப்படின்னா நிறை அப்படின்னா முழுமை எடை, முழுமை எடை அப்படிங்கிறது வரும். 1 மினிட். முழுமை எடை ஞாபகம் வச்சுங்க, முழுமை எடை ஆகிய இரண்டு வரும். இதுவே இன்னொரு நிறைக்கு அதான் சொல்லிட்டேன், இதில் நிறை அப்படின்னா முழுமை, இன்னொரு நிறை அப்படின்னா எடை, இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததா வன்மை மூணு சுழி இன்னுக்கு நமக்கு கொடைத்தன்மை, கொடை தன்மை, வன்மைனா கொடை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இரண்டாவது இருக்க வன்மைக்கு கடுமை, கடுமை அப்படின்னா அது வந்து வன்மைனா வன்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வன்மை அதற்கு கடுமை என்று பொருள். இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததா ஆறாவது இருபொருள் தருக. இதற்கு முழுமை, எடை அப்படிங்கிற இரண்டுமே வரும். அடுத்ததா தலை அப்படின்னா அதற்கு உச்சி, தலைமை, இது இரண்டு வரும். தலைமை. இங்கே இருக்க நிறைக்கு பாருங்க, இந்த நிறைக்கு முழுமை எடை இது வந்து ஒரு இதுவாகும். இன்னொரு நிறை அது வந்து ஆணிரை அப்படிம்பாங்க. ஆணிரை அப்படின்னா அது பசுவை குறிக்கும். இது பசுவை குறிக்கும், பசு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது ரொம்ப முக்கியம். அடுத்ததா மொழிகள் பல தோன்றி வளர அடிப்படையான மொழியே என்ன அப்படின்னு கூறுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா மூலமொழி, மூல மொழி அப்படின்னு கூறுவோம். அடுத்தது இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னவர் ச அகத்தியலிங்கம், அகத்திய லிங்கம். அடுத்தது ஒரு மூல மொழியிலிருந்து தோன்றி வளரும் மொழி என்ன அப்படின்னா கிளைமொழி, கிளை மொழி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் நம்ம அனைவருக்குமே தெரியும், கால்டுவெல், கால்டுவெல். அடுத்ததா தமிழ் மொழியில் உள்ள மிக பழமையான நூல், தமிழ் மொழியில் உள்ள மிக பழமையான நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது தொல்காப்பியத்தை கூறுவோம், தொல்காப்பியம். அடுத்தது விடைக்கேற்ற வினாவை அமைக்க. இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்ன ச அகத்தியலிங்கம் குறிப்பிடுகிறார். இதில் இதை எப்படி கூறலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்றவர் யார் அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக நீங்கள் ஒன்று கன்ஃபார்ம் தெரிஞ்சுங்க, இந்த கேள்விக்குறி கடைசியாக வந்து ஒரு டாட் வரணும், இது வரணும் கன்ஃபார்ம், இது வந்தால் தான் அது கரெக்டு. அடுத்தது திராவிட பெருமொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகியன திராவிட பெருமொழிகள். இதில் திராவிட பெருமொழிகள் யாவை? யாவை யாவைனா பன்மையில் வரும், அந்த பன்மையை குறிக்கிறது யாவை. இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததாக நம்ம இலக்கண பகுதியிலிருந்து பார்க்கலாம். உரா அர்க்கு குறுநோய் உரைப்பாய் இத்தொடரில் எந்த அளபடை வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன அளபடை அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு செய்யுளிசை அளபடை, செய்யுளிசை அளபடை. இங்கே இசை நிறை அளபடை அப்படின்னு கொடுத்திருந்தாலும் ரைட்டு தான், இசை நிறை அளபடை அப்படின்னு கொடுத்திருந்தாலும் ரைட்டு தான்.
அடுத்து உடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லாருக்கு. இக்குறட்பா தொடரில் எந்த அளபடை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு சரியான விடை இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை வந்திருக்கு. இசை நிறை அளபடையும் செய்யுளிசை அளபடையும் ஒன்றுதான், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கீழ்காண்பவனவற்றுள் சொல்லிசை அளபடை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்லிசை அளபடைனா கடைசியாக ஈல முடிஞ்சிருந்தா அது சொல்லிசை அளபடை. அப்போ இதுதான் ரைட்டு. வனரசையி இன்னும் உள்ளேன், வனரசையி இன்னும் உள்ளேன், இது சொல்லிசை அளபடை. இந்த மூன்றுமே உயிரளபடையில வரது, உயிரளபடையில வரது. ஒற்றளபடை அப்படின்னா மெய் நீட்டித்து வர்றதுதான், மெய்யெழுத்துக்கள் வர்றதுதான் ஒற்றளபடை. இதை ஞாபகம் வச்சுங்க. உயிரளபடைக்கு மொத்தம் எத்தனை மாத்திரை அப்படின்னு பார்த்தோம்னா 3 மாத்திரை. உயிரளபடைக்கு மொத்தம் 3 மாத்திரை. அடுத்ததா ஒற்றளபடை. ஒற்றளபடை முதல்ல என்ன ஒற்றளபடை இதில் எது வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒற்று நீட்டித்தா அது ஒற்றளபடை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அரங்கம், இது ஒற்றளபடை, மெய் நீட்டித்து வருதா. அடுத்து செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பெயர் என்ன? இசை நிறை அளபடை. இதற்கு உலா அர். இந்த உலா அரை பிரிச்சோமா அப்படின்னா இரண்டு அசையாக பிரியும். உலாவும் அர் அப்படிங்கிறது இரண்டா பிரியும். அதனால் இதற்கு இரண்டு தான். இரண்டு பிரித்தோம், அலகிட்டு வாய்ப்பாடில் பிரித்தோம் அப்படின்னா இரண்டு அசைகளாக வந்தால் அது செய்யுளிசை அளபடை. இன்னிசை அளபடைனா 3 அசைகளாக வரும். இதை பிரித்தோம் அப்படின்னா 3 அசைகளாக வரும். இது இன்னிசை அளபடை. சொல்லிசை அளபடைனா கடைசியாக ஈழ முடியும். இது சொல்லிசை அளபடை. அளபடை என்னும் சொல்லுக்கு டேஸ் என்று பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா நீண்டு ஒலித்தல். நீண்டு ஒலித்தல். அடுத்ததா அளபடை எத்தனை வகைப்படும்? அளபடை மொத்தம் 2 வகைப்படும். ஒன்று பெயர் உயிரளபடை, இன்னொன்று ஒற்றளபடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் டேஸ், செய்தில் ஓசை குறையாத இடத்திலும் குறில் டேஸ் ஆகி அளவெடுப்பது டேஸ் அளபடை அப்படின்னு பார்த்தோம்னா குறில் நெடிலாகி, குறில் நெடிலாகி அளவெடுப்பது அதற்கு பெயர் இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை. அடுத்தது போகலாம். அடுத்ததா இங்க பாருங்க, உதடுகள் ஒட்டா எழுத்துக்கள் கொண்ட சொற்களை வட்டமிடுக. கம்பம், அதில் நீங்களே உச்சரித்து பார்த்தீங்கன்னா கம்பம் அப்படிங்கிறது வரும். 4 அப்படிங்கிறது 4, இது வரல, அப்போ இதை வட்டமிடணும். வேம்பு வட்டமிடக்கூடாது, ஏன்னா வேம்பு அப்படிங்கிறது உதடுகள் ஒட்டுது. தாவரம் இதில் இம்முங்கிறது உதடுகளை ஒட்டுது. உலக்கை, உலக்கை உதடுகளை ஒட்டலை. பார்வை, பார்வை உதடுகளை ஒட்டுது. அப்போ 4ம் உலக்கை ஆகிய இரண்டும் உதடுகள் ஒட்டா எழுத்துக்கள். அடுத்ததா முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. மொத்தம் முதல் எழுத்து அப்படின்னா உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் தான் நம்ம முதல் எழுத்துக்கள் அப்படிமோ. அப்போ விடை 30. கழுத்து நின்று பிறப்பது எது? கழுத்தில் நின்று பிறப்பது என்று.
இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு இடையினம். இடையினம் தான் கழுத்திலிருந்து பிறக்கிறது. அடுத்து வல்லின எழுத்துக்களின் இடப்பிறப்பு. வல்லினம் வந்து மார்பிலிருந்து பிறக்குது. மெல்லினம் மூக்கிலிருந்து பிறக்குது. இது மெல்லினம், இது மெல்லினம். அடுத்தது போலாம். உதடுகள் இரண்டும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். உதடுகள் இரண்டும் பொருந்துவதால் இப்பு இம்மு ஆகிய இரண்டும் பொருந்தும். நீங்கள் அதை உச்சரித்து பாருங்க. இப்பு அப்படின்னா அந்த உதடுகள் வந்து பொருந்தும். அடுத்தது வகுப்பறை திறன்கள். இதுவுமே கொஸ்டின்ல இருக்கு. இது கொஸ்டின்ல மட்டும் இல்லை, சிலபஸ்லேயுமே இருக்கு. மருத்துவத்தை பொறியியலை தமிழில் கற்று மக்கள் நலம் காப்பாற்ற விரும்புகின்ற கருத்துடைய மாணவர்கள் தோன்ற வேண்டும். கடும் உழைப்பால் தமிழர் புகழ் ஓங்க வேண்டும். வருங்கால தமிழரெல்லாம் அறிவால் இந்த வையத்தை வியப்படைய செய்ய வேண்டும். இருண்டிருக்கும் நிலைமாற தமிழில் கற்போம். என்றென்றும் தலை நிமிர்ந்து வாழ்வோம், வெல்வோம். இப்பாடலுக்கு பொருத்தமான தலைப்பு என்னன்னா தமிழில் கற்போம். தமிழில் கற்போம். தமிழர் புகழ் எதனால் ஓங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் இதை படித்து பாருங்க. கடும் உழைப்பால், கடும் உழைப்பால் ஓங்க வேண்டும். அடுத்ததா எத்தகைய மாணவர்கள் தோன்றுதல் வேண்டும் அப்படிங்கிறத இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எத்தகைய மாணவர்கள் தோன்ற வேண்டும் அப்படின்னா கருத்துடைய மாணவர்கள் தோன்ற வேண்டும். இது மூன்றாவது. அடுத்தது நான்காவது, இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பெயர் சொற்களை வட்டமிடுக. இதில் பெயர் சொற்கள் என்ன? கருத்துடைய மாணவர்கள் அப்படிங்கிறது பெயர் சொல். கருத்துடைய மாணவர்கள் அது பெயர் சொல். பெயரின் முன்னாடி வந்திருக்கு, ஞாபகம் வச்சுங்க. நான்காவது. ஐந்தாவது, வினையச்ச சொற்களை எடுத்து எழுதுக. வினையச்ச சொல் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா விரும்பு, விரும்பு, இது வினையச்சமாக தோன்றுது. மற்றபடி எனக்கு எதுவும் தெரியலை. மக்கள் நலம் காப்பாற்ற விரும்புகின்ற மாணவர்கள் தோன்ற வேண்டும். கடும் உழைப்பால் தமிழர் புகழ் ஓங்க வேண்டும். வருங்கால தமிழரெல்லாம் அறிவால் வையத்தை வியப்படைய செய்ய வேண்டும். இதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எனக்கு அவ்வளவா தெரியல. இப்பாடலில் இரண்டாம் வேற்றுமை உருபு இடம்பெற்றுள்ளது, அது கண்டறிந்து எழுதுக. இரண்டாம் வேற்றுமை உருபு எது அப்படின்னு பார்த்தோம்னா வையத்தை வியப்படைய செய்ய வேண்டும். இதில் வையத்தை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. கடைசியாக ஐ வந்திருக்கு, வையத்தை, இது இரண்டாம் வேற்றுமை உருபு.
இதுலேயே பாருங்கள், ஆன்சரே கொடுத்துட்டாங்க, நான் தான் படிக்கல. தமிழர் புகழ் அவர் தம் கடும் உழைப்பால் ஓங்குதல் வேண்டும். தமிழர் புகழ் கடும் உழைப்பால் ஓங்குதல் வேண்டும், அதே தான் இருக்குது. நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னாவே சொல்லிடலாம். இதில் காப்பாற்ற, தோன்ற, இதில் மாணவர்கள், தமிழர், வையம், இதெல்லாம் பெயர் சொற்கள். இதெல்லாம் பார்த்துங்க. காப்பாற்ற, தோன்ற, ஓங்க, செய்ய, வியப்படைய, நிமிர்ந்து, இதெல்லாம் வினை சொற்கள். இரண்டாம் வேற்றுமை உறுப்பு ஐ வந்திருக்கு. அப்போ மருத்துவத்தை, பொறியியலை, வையத்தை. அடுத்ததா இதுமாரி தான் இந்த கொஸ்டினும் இதுவும் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு நிமிடம்லாம் பாஸ் பண்ண மாட்டேன், ஒரு 10 செகண்ட் பாஸ் பண்ணுறேன். இதை நீங்கள் படித்து பார்த்து இதோட ஆன்சரும் வரும், அதையும் படித்து பார்த்துக்குங்க. இதற்கான ஆன்சரை நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேன், நீங்கள் அந்த பார்த்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். அடுத்தது போகலாம். அடுத்தது மயங்கு சொற்கள் வேறுபாடு அறிந்து பொருள் எழுதுக கொடுத்துருக்காங்க. அறை அப்படின்னா இது பாதி, இன்னொரு அறைக்கு கட்டிட பகுதி, அது கொடுத்துட்டாங்க. உரை அப்படின்னா அதற்கு பேச்சு அப்படின்னு பொருள், பேச்சு. இன்னொரு உரைக்கு தோல், தோல் ஞாபகம் வச்சுங்க, தோல். அடுத்தது கரை அப்படின்னா ஓரம், எல்லை, இது ஓரம், எல்லை. இந்த கரைக்கு. இன்னொரு கரைக்கு அழுக்கு, அழுக்கு, குற்றம். அடுத்தது கூரிய, இது கூர்மையானது, கூர்மை. இந்த கூரியவுக்கு சொன்னான், சொன்னான். அடுத்தது கூரை, கூரைனா இதோட வீட்டின் மேல் பகுதி, வீடுன்னு ஞாபகம் வச்சுங்க போதும். இன்னொரு கூரைக்கு இது ஆடை, ஆடை. அடுத்ததா பறவை அப்படின்னா கடல், கடல். இன்னொரு பறவை, அது பறவை உங்களுக்கு தெரியும், இது ஒரு பறவை, ஆகாயத்தில் பறக்கும் பறவை ஞாபகம் வச்சுங்க. இறங்கு அப்படின்னா இதற்கு சரியான விடை மனம் வருந்து, மனம் வருந்து. இன்னொரு இறங்குக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா கீழே வா, எரிதல் அப்படின்னா அது தீப்பற்றுதல், தீப்பற்றுதல். இன்னொரு எரிதலுக்கு சரியான விடை வீசுதல், வீசுதல். இறைனா உணவு, இதற்கு உணவு. இந்த இறைக்கு இது கடவுள் சிறிது, இறைவன்னா கடவுள் அப்படின்னு எழுதிடுவீங்க. இன்னொன்று சிறிது ஞாபகம் வச்சுங்க, சிறிது. அடுத்ததா மனம். இந்தோட மனம் அப்படிங்கிறதுக்கு வாசனை, வாசனை ஞாபகம் வச்சுங்க, வாசனை. இந்த மனத்துக்கு நமக்கு உள்ளம் சிந்தை, உள்ளம் சிந்தை, சிந்தைனாலும் உள்ளதான், அதோட சொற்பொருள் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஒன்று தான். பனி அப்படின்னா அதற்கு வேலை, எந்த பனி? மூணு சுழி பனிக்கு வேலை. இன்னொரு பனி அடர்ந்த பனி அப்படின்னு சொல்லுவோம்ல, குளிர்ச்சி, குளிர்ச்சி. ஆணி அப்படின்னா இரும்பா, இது வந்து மரத்தால் செய்த ஆணி, மூணு சுழினா மரத்தால் செய்த ஆணி. இது மாதம், மாதம் மரத்தின் தொகுதி, மரம் அல்லது இரும்பால் செய்தது தான் ஆணி அப்படிம்போம். இரும்பு அல்லது மரம் ரெண்டுல. அடுத்ததா அலை அப்படின்னா இது கடல், கடல் அலை, இது கூப்பிடு, இது புற்று. அடுத்தது இலை அப்படின்னா இது தாவரத்தின் இலை, தாவரத்தின் இலை. இது நூல், நூல், நூல் இலை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நூல். இதோட இலை சோர்வு. உலை அப்படின்னா அதற்கு கொதி அப்படின்னு பொருள், கொதி. இன்னொரு உலைக்கு இது உழைப்பு. இன்னொரு உலை அது வந்து இந்த உலைக்கு குதிரையின் பிடரி மயிர். குதிரை இங்கே எழுதுறேன் பாருங்க, குதிரை பிடரி மயிர். டைமு அதிகமாக ஆகிறதுனால நான் வந்து இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயோ அல்லது கமெண்ட் செக்ஷன்லையோ இதை வந்து கரெக்டாக போட்டு வைக்கிறேன். இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். மயங்கொலி பிழைகள் இதிலிருந்தே 10 மார்க் வருது. இந்த தமிழ் எண்களை அறிவோம்ல இந்த 10 ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற அனைத்தையுமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதற்கு சரியாக ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். கடலை உருண்டை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார். இதில் இந்த எண்ணெய் அம்மா இப்படிங்கிறத மட்டும் பார்த்துங்க. அம்மா எண்ணெய்னு போட்டுறக்கூடாது. அதற்கு 8க்கு ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் இதை கரெக்டாக போடுவீங்க. கடலை உருண்டை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார்னு வரணும். அம்மா என்னை கூப்பிட்டார்னு போட்டுறாதீங்க. அதனால தான் 8க்கு ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ கரெக்டாக வந்துடும். அடுத்தது அதற்காக தான் இங்கே இதை கொடுத்துருக்காங்க. 1லேருந்து 20 வரை இந்த விடுபட்ட தமிழ் எண்களை நிரப்புக. இதை வந்து பார்த்துக்குங்க. அடுத்ததாக தயக்கமின்றி தமிழிலே பேசுவோம் அப்படின்னா சுவிட்ச் அப்படின்னா சொடுக்கி, சுவிட்ச் அப்படின்னா சொடுக்கி. ஸ்வெட்டர் அப்படின்னா குளிர்நீர், ஐஸ் வாட்டர் அப்படின்னா குளிர்நீர், ஐஸ் வாட்டர் அப்படின்னா குளிர்நீர். கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னா குளிர்ச்சாறுகள், கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னா குளிர்ச்சாறுகள். கிரைண்டர் அப்படின்னா மின் அரைவை. 5 பிரிட்ஜ் அப்படின்னா குளிரூட்டும் பெட்டி. டீ அப்படின்னா தேநீர். இதுவே காஃபி அப்படின்னா குழம்பி, காஃபி அப்படின்னா குழம்பி, குழம்பி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வாஷிங் மிஷின் அப்படின்னா வெளுக்கை இயந்திரம். டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி. இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது தன்னை எறிதல் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துங்க. ஆனால் அது அதிகமாக தேவையில்ல. நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்துங்க. ஒரு 10 செகண்ட் பாஸ் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப முக்கியம் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய திறன் வந்து இதிலேருந்து வெளிப்படும். உன்னையே நீ அறிவாய் அப்படின்னு சொன்னது சாக்ரடீஸ். அடுத்தது பம்மல் சம்பந்தனாரோட ஒரு கடமை அப்படிங்கிற ஒரு கதை தான். நீதிபதி பம்மல் சம்பந்தனாரின் துணைவியார் இயற்கை எய்திவிட்டார் என்ற செய்தியை கேட்டதனால் அவர் நீதிமன்றத்திற்கு அன்று வரமாட்டார் என்று பலரும் நினைத்தனர். ஆனால் பம்மல் சம்பந்தனார் தமது துணைவிக்கு செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் செய்துவிட்டு சரியாக 11 மணிக்கு நீதிமன்றம் வந்தார். அவரை பார்த்ததும் அனைவருமே வியப்படைந்தனர். இன்று கூடவா நீங்கள் வர வேண்டும் என்று மற்றொரு நீதிபதி கேட்டார். அதற்கு என் வருத்தம் என்னோடு தான் இருத்தல் வேண்டும். இன்று பார்க்க வேண்டிய வாழ்க்கையை தள்ளி வைத்துவிட்டு மற்றவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடாது என்று கூறினார். இழப்பிலும் கடமை உணர்வுடன் வாழ்ந்தவர் தான் இந்த பம்மல் சம்பந்தனார். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஏர் பொல்யூஷன். இது வந்து நீங்கள் தமிழில் மொழியாக்கம் செஞ்சு படிச்சிங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியம். Air pollution is the high in urban and industrial centres. It threatens life of the people and animals.
அதாவது காற்று மாசுபாடு வந்து நகரங்கள்லையும் தொழிற்சாலைகளிலையும் அதிகமாக காணப்படுகிறது. இது விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் தீங்கு விளைவிக்கிறது அப்படின்னு சொல்லி இது கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. இதோட தமிழாக்கம் வந்து நீங்களே அந்த தமிழாக்கம் பண்ணிக்கோங்க. வேணா அதை சொல்கிறேன். அதாவது the gases of from industrial centres go higher than oxygen in the air and make it polluted. அதாவது இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளிப்படும் மாசு வந்து ஆக்சிஜனோட கலக்குது. அது வந்து ஆக்சிஜனை பொல்யூட் பண்ணுது. பொல்யூஷன் அஃபெக்ட் பிளான்ட். அந்த மாசு வந்து தாவரங்களையும் விலங்குகளையும் மனிதர்களையும் அது வந்து பாதிக்குது. It causes disease. அது வந்து நோய்களை ஏற்படுத்துது. எது மாதிரி அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்துமா மற்றும் புற்றுநோய். Childrens are easily affected. Childrens are easily affected. குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்படுகின்றன அப்படின்னு தெரியணும். அடுத்தது இதோட கடைசி, bend the tree while it's is young. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? As is the mother so is her daughter. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. A friend is in need is a friend indeed. Indeed. உயிர் காப்பான் தோழன். A man of courage never wants weapons. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். Blood is thicker than water. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. நன்றி. இன்னொன்று பாருங்க. வறுமையில் வாடிய புலவர் ஒருவர் திருவேங்கடநாதர் என்னும் வள்ளலை பற்றி கேள்விப்பட்டு அவரை தேடிச் சென்றார். வள்ளல் புலவரை வரவேற்று மகிழ்ந்தார். அவர் புலவரிடம் வினாக்கள் சிலவற்றை கேட்டார். வள்ளல் கேட்ட எந்த வினாவிற்கும் விடையளிக்காத புலவர் இறுதியாக திருவேங்கடநாதா என்று கூறினார். புலவர் அவ்வாறு கூறியவுடன் வள்ளல் மிகவும் மகிழ்ந்து புலவருக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கினார். வள்ளல் கேட்ட வினாக்கள் தான் என்ன? அவர் பொன்னும் பொருளும் வாரி வழங்கியது ஏன்? இதற்கு வள்ளல் கேட்ட வினா என்னன்னா, புலவரே உம்மிடம் இல்லாதது என்ன அப்படிங்கிறது திருவேங்கடநாதா அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. இதில் உம்மிடம் இல்லாதது என்ன அப்படின்னா திரு அப்படின்னா செல்வம் அப்படின்னு அர்த்தமா. அதனால திருவேங்கட. அடுத்தது உங்கள் உள்ளம் எப்படி உள்ளது அப்படின்னா வேம், வேகின்றது. திருவேங்கட வேம் அப்படிங்கிறதுல வேகின்றது அப்படின்னா வேம். உணவுக்கு என்ன செய்கிறீர்கள் அப்படிங்கிறது கடம், கடம்பட்டு தான், உணவுக்கு கடம்பட்டு தான் வாழ்கின்றேன் அப்படிங்கிறது கடை. சுவையற்றது எது அப்படின்னா அதற்கு நா, என் நாக்கு தான் சுவையற்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா கொடு என்பதன் வேறு சொல் என்ன அப்படின்னு அவர் கேட்டதுக்கு தா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரே வார்த்தையில் புலவர் வந்து இவ்வாறு திருவேங்கடநாதா அப்படிங்கிறதுல அவர் கேட்ட 5 கொஸ்டினுக்குமே ஆன்சர் சொல்லியிருக்காரு.
அடுத்தது முடியரசன் பாடிய ஒரு பாடல் பார்க்கலாம். நிலமகள் வெல்வாள். நிலமகளே வெல்வாள், நமக்கென்று இருப்பவளை வாழ்நாள் எல்லாம் நலிவுறுத்தி வருகின்றோம். தலையிடத்து சுமக்கவென மரம் வைத்தோம், மனைகள் கட்ட தூண் வைத்தோம், கல் வைத்தோம், காலும் வைத்தோம், எமக்கென்ன என்றவள் மேல் உமிழ்கின்றோம். இரும்பெடுத்தே அவள் உடலை அகலுகின்றோம். சுமக்கின்றாள் பொறுக்கின்றாள் பொறுமைசாலி, தொழிலாளி போலிருக்கும் திறமைசாலி. கடல் சுமந்தாள் மலை சுமந்தாள் கான்சு மந்தாள். கான் அப்படின்னா இங்கே கான்சு அப்படின்னா கான் அப்படின்னா காடு, சுமந்தாள் கால்நடைகள் பல சுமந்தாள், மாந்தர் என்ற உடல் சுமந்தாள், வயல் சுமந்தாள், நதி சுமந்தாள், ஊர் சுமந்தாள், நகர் சுமந்தாள், செடி சுமந்தாள், குடல் சுமந்து பெற்றெடுத்த அன்னை இல்லா குலப்பிள்ளை போலாகி நின்றாள். அந்தோ மிடல் சுமந்த அவள் உருத்து சினந்து நின்றாள், மேலாளர் வாழ்வெங்கே அவளே வெல்வாள் அப்படின்னு சொல்லி இங்கே முடியரசன் வந்து மனிதனை தேடுகின்றேன் அப்படிங்கிற பாட்டில் கூறியிருக்காரு. அடுத்தது இதில் கீழ்காணும் பாடலில் இடம்பெற்றுள்ள அடபடிகளை கண்டறிந்து வகைகளை பிரித்து எழுதுக. இதில் இலங்கு அப்படிங்கிறது ஒற்றளபடை, ஞாபகம் வச்சுங்க. எஃகு அப்படிங்கிறதும் இதில் ஒற்றளபடை. உணரசை இது சொல்லிசை அளபடை. எழுதிக்கிறீங்களா? எழுதிங்க. இது இரண்டும் ஒற்றளபடை. உணரசை அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை. அலா அல் அப்படிங்கிறது செய்யுளிசை அளபடை. உளவினர் கைமாடி விளைவதுவும் அப்படிங்கிறது இன்னிசை அளபடை. அடுத்ததா திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மருள் ஒருவர் தான் நச்சர். அடுத்தது தென் திராவிட மொழிகளுள் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ். மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். குலோத்துங்க சோழனின் அவைகள புலவர் கம்பர். இரண்டாம் குலோத்துங்கனா முதலாம் குலோத்துங்கனான்னு கொடுக்கல. ஒற்றளபடையில் அளபெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை 10. இன்னொன்று வரும், அது வந்து அக்கு அப்படிங்கிறது அது ஒரு ஆயுத எழுத்து, அதோட சேர்த்தனா 11. ஒற்றளபடையில் மொத்தம் எழுத்துக்கள் 11, ஆனால் மெய் எழுத்துக்கள் தான் கேட்குறாங்க, அதனால் 10. அடுத்ததாக முன்னும் பின்னும் போவான் ஆனால் ஒற்றை காலில் நிற்பான், அவன் யார் அப்படின்னா ஊஞ்சல்.
கூரை வீட்டை பிரித்தால் ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டை பிரித்தால் வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகை உள்ளே குளம்.
இதில் மொத்தம் 4 கேள்விகள் இருக்குது. இதையும் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுறேன். மற்றபடி அது அனைத்துமே முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.